ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க ரித்திகா ஷோபிகா.
ஷோபிகா.
என்னடா எங்க அம்மா பேச மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாட்டேங்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா?
எங்க அம்மாக்கு தொண்டை வலி.
எங்க அம்மாவுக்கு தொண்டை வலி இல்லை, தொண்டையில கீச்சி கீச்சி.
இருங்க, இருங்க, நான் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் Durga Gandhi. நன்றி, வணக்கம். பாப்பாங்க பேசுகிறேன்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு எங்களோட ஓல்டு வீட்டுக்கு போக போகிறோம்.
பழைய ஓல்டு வீட்டுக்கு போக போகிறோம்.
எங்கள் அம்மா அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவாங்க எங்களை கூட்டிட்டு.
வந்து ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். அங்கே அதுக்குள்ளே நாங்கள் வந்து அந்த பழைய வீட்டில் போயிட்டு நாங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறோம்.
கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறோம். எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
Thank you. நான் குனியும் போது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறேன். என் குரல் ரொம்ப நல்ல வேளை சென்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னா அங்கே போய் என்ன இருக்கும்னு தெரில. தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியல. எல்லாம் என்ன சொல்கிறீங்க, சிஸ்டர் நான் சொல்கிறதையாச்சும் கேளுங்க அப்படின்ட்டு பேசுகிறீங்க. ஃபோன் பண்ணாதீங்க, 4 நாள் கழிச்சு கூப்பிடுங்க. அதே மாதிரி இந்த vlogல பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இது என்ன காய்ச்சறதுக்கு தொண்டை வலிக்குது, என்ன காய்ச்சறதுக்கு?
என்ன காய்ச்சலாமா? இந்த முயல் ரத்தத்தில் வச்சு தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்க்கிற மாதிரி, அது வந்து முடியெல்லாம் நல்லா கருப்பாகும்னு சொல்லுவாங்க.
இவங்களுக்கு இன்ட்ரோவே கொடுக்க தெரியல, நானே பேசுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப முயலோட ரத்தத்தை வந்து எங்கள் அப்பா வந்து தலையில் வாரத்துக்கு ஒரு டைம் தேய்ச்சி விட்டு தலைக்கு குளிக்க வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம வாரம் வாரம் முயல் ரத்தத்துக்கு எங்கே போகிறது? அதனால முயலோட ரத்தத்தில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்ச போகிறோம். சொல்லுங்க பிள்ளைங்களா, தேங்காய் எண்ணெய் காய்ச்ச போகிறோம்.
தேங்காய் காய்ச்ச போகிறோம்.
அதுக்காக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ரத்தத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு நூல் துணியில் இது பண்ணி, இருமா நான் பேசுறதே கேட்காது, நூல் துணியில் போட்டு காய வச்சு வச்சுருப்போம்.
நாங்கள் நூல் துணியில இது பண்ணி
அன்றைக்கி போயிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். சிரிக்கிறீங்க, சொல்லுங்க.
சரி, ரைட்.
<laughs>
எண்ணெய் காய்ச்ச போகிறோம். ஆ ரைட்.
ஆயில் காய்ச்ச போகிறோம். அப்படியே ஹாஸ்பிட்டல் போட்டு என் தொண்டைக்கு என்ன சொல்லி பார்த்துட்டு வரப்போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள
Bye bye, tata see.
இன்னொரு வாட்டி எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாங்க போலாம்.
Thank you. Bye bye, tata see you.
Merry Christmas.
Merry Christmas, Merry Christmas.
Merry Christmas all of you.
One time அடுத்தது நல்லா இருக்கா பிரச்சனை?
யாரெல்லாம் கிறிஸ்டின் இருக்கீங்களோ அவங்க வந்து மேரி கிறிஸ்மஸ் கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருக்குமே மேரி கிறிஸ்மஸ், கிறிஸ்டினுக்கு மட்டும் இல்லை.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
நம்ம வந்து இப்போ அண்ணே ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு.
பழைய வீட்டுக்கு வந்தோம்.
நம்ம பிரியாணி சாப்பிட்டு மறுபடியும்
பிரியாணி சாப்பிட்டு போய் கிறிஸ்மஸ் கொண்டாட போறோம். Bye, tata see you.
bye bye.
Okay, இந்த காம்பவுண்ட் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்களோட பழைய காம்பவுண்ட்.
அனியா வீட்டில் இருக்க?
அனியா வீட்டில் தான் இருக்க. மேரி கிறிஸ்மஸ் சொல்லலையா? போயிட்டு வா.
எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்.
அனியாவுக்கு சொல்லலையான்னு கேட்குறேன்.
அனியா கிறிஸ்மஸ் சொல்லணுமா?
ஆ.
சரிப்பா.
சரி வாங்க, நம்ம உள்ள போகலாம். எங்கே வந்திருக்கேன்னு சொல்லு.
அதே வீட்டுக்கு வந்துட்டோம்.
பிரியாணி ரெடி ஆனியா?
ஆமாம்.
டாடி.
ம், கொஞ்சமாக குடிக்குமா, உங்களுக்கு தொண்டை கட்டிக்கும்.
ஆமாம், தொண்டை கட்டிடும்.
ஜில்லுன்னு இருக்குமா கூல்ட்ரிங்க்ஸு?
கொரோனா பேச முடியல. ஜோசி அழகா கட்டுக்குது, அதை ஓடி போச்சு. கேசரி, கேக்கு, ஜூஸு. எப்பயும் கிறிஸ்மஸ்க்கு நான் பிரியாணி செய்வேன். இந்த வருஷம் செய்யவே இல்லை, உடம்பு சரியில்லை. எனக்கு சுமாராகி குரல் நல்லா இருந்துச்சு ஒரே நைட்டில்.
கிளைமேட் நல்லா சூப்பர் கிளைமேட் அல்லவா? அப்படி எல்லாம் வரும்.
நைட்டில் குரல் வராமல்
காலையில் மழை பெய்யுது, ஒரு 9 மணிக்கு மழை, 8:30 மணிக்கு மழை பெய்யுது, 9:30க்கு வெயில் அடிச்சு அப்படியே போகுது.
டாக்டர் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க. அதான் போய் கேட்டுட்டு வந்தாங்க, சாப்பிட்றதுக்கு போகிறேன்னாரு.
ம். தும்மல் தும்மல். பிபி ப்ரெஷர் கரெக்டாக இருக்குங்களா? அதிகமாக இருக்கும். மயக்கம்.
நார்மல் தான்.
படியில் நடந்து போய் இறங்குறப்போ அப்படியே கிறுகிறுன்னு வந்து உட்காந்துடுறேன். அப்போ லோ ப்ரெஷர் இருக்குமோ என்னன்னு.
நார்மல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்த இதனோட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா குரல் சரியாயிடுச்சு. தொண்டை வலின்னு தான் நான் வந்தேன். இங்கே டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும், இங்கே உள்ள சதை வளர்ந்துருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு பக்கமும் சதை இப்படி உள்ள அப்படி இருக்கிற மாதிரியே இருக்குது.
சரி, ஆப்ரேஷன் பண்ணிடல.
ஆ, இவர் என்னங்கிறாரு, காப்பீடு திட்டத்தில் ஆப்ரேஷன் பண்ணி தெரியுங்களா?
ம்.
ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொன்னதே எனக்கு பயமாக இருக்குது. அப்பயும் இவர் காசு செலவு பண்ண மாட்டார். காப்பீடு திட்டத்தில் பண்ணுவீங்களா? அதுக்கு அவர் சொல்கிறாரு, சின்ன ஆப்ரேஷன் தான், அதுக்கெல்லாம் வந்து காப்பீடு திட்டத்தில் பண்ண மாட்டோங்கிறாரு.
அஞ்சு நாளைக்கா?
அப்பதானே சரியாகும்.
ஊசி அவங்களே எழுதலை, எதுக்குங்க?
சரி, போட்டோ போ.
டாக்டர் மாத்திரை போடுன்னு சொன்னாரு. இவர் டாக்டர்கிட்ட இல்லை, நீங்கள் ஊசி போடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஊசி. கடவுளே, உனக்கு உடம்பு சரியில்லாம போகும்ல, அன்னைக்கு டாக்டர் சொல்லி 10 ஊசி மாட்டு ஊசி போட சொல்ல போகிறேன். வா ஊசி போடுறதுக்கு
ம்.
ஊசி போட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தொண்டை சரியில்லாதவங்களே திரும்ப திரும்ப பேச சொல்கிறேன். நம்ம எண்ணெய்க்கோசரம், முயல் எண்ணெய்க்கோசரம் செம்பருத்தி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். எங்கள் ஊராக இருந்தால் எங்கேயாவது செடியிலேருந்தே பிச்சுட்டு வந்திருப்போம். இங்கே வந்து காஞ்சது தான். இது பார்த்திங்கன்னா 100 கிராம் 40 ரூபா. மாமா வேறு எண்ணெயை பார்த்துட்டு வரேன். பூண்டு பார்த்திங்கன்னா கிலோ 300 ரூபா. அதனால அரை கிலோ பூண்டும் இஞ்சி 1/4 கிலோ வாங்கிட்டேன். என்னங்க
ம்.
உங்களுக்கு ஹோல்சேல் கடை கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹோல்சேல் கடைலாம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வாங்குற எல்லா பொருளுக்கும் ஹோல்சேல் கடை இருக்குது. நீங்கள் சும்மா நெட்டில் அடித்து பார்த்து கூட வாங்கலாம். அப்படி இல்லைன்னா யாராச்சும் கேட்டுட்டாச்சும் வாங்குங்க. பக்கத்துலலாம் போய் நிறைய காசு கொடுத்து வாங்காதீங்க. ஹோல்சேல் கடையில் வந்து வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இதுவே நான் வந்து எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கியிருந்தா விலை ஜாஸ்தியாக இருந்திருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நான் நிறையா டைம் யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேஎஃப்சியோட சேலஞ்சை முடிச்சாச்சு. ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வரும். ஏன்னா சேலஞ்சை வந்து டைமிங் வீடியோவில் போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால நாங்கள் ஷார்ட்ஸ்லேயே போட்டுடுறோம். எப்படிங்க இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
2 பீஸ் பெரிய பெரிய பீஸாக கொடுத்தாங்க. கிறிஸ்மஸுக்கு பாப்பாங்களுக்கு கிஃப்ட் வாங்க வந்திருக்கோம்.
நான்
வருஷம் வருஷம் வாங்கி தரோம், இந்த வருஷம் மறந்துட்டோம். பாப்பாங்களே கேட்டாங்க.
அம்மா, நான் எத்தனை நாளா உங்ககிட்ட பைக் கேட்டேன்.
பைக்கெல்லாம் வாங்கி தர முடியாதா? பைக்கா?
நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட பைக் கேட்டேன்.
என்ன எரேசரா?
ம்.
ஏதோ லிப்டிக் பெண்ணா?
நெட்டிக்கா?
இங்கு பெண்ணா? இங்க பாருங்க,
ம். என்னது?
மேல் பக்கமா தான் இருக்கும். லிப்டிக் பெண்ணா?
எங்க கையில் எழுதுறதா இது உதப்பலையா?
நோட்டு
நோட் இல்லையா?
உனக்கு என்ன ரித்திகா வேணும்?
சரி ஒன்று வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க
ரித்திகா உனக்கு, ரித்திகா கொண்டு வாங்கிக்கோ.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
நீ அக்கா கிட்ட இருந்து வாங்கினா அடிப்பேன் உன்னை நானு. இங்க வேணாம் வேணாங்கும், அங்க போயிட்டு ரித்திகா கிட்ட.
ஆனா இது வேண்டாம்.
எவ்வளோ அந்த பெண்ணு?
இது வேணும். அழகா இருக்கு யூனிகார்ன் இது. ஆனா இது வேண்டாம்.
வாங்கிக்க.
அங்க வச்சிருங்க.
வேற எதுவும். ஏய், அக்கா கிட்ட வந்து அந்த பெண்ணு கேட்கறது நோட்டு கேட்கறதுலாம் வச்சுக்கூடாது.
அப்படின்னா எனக்கு ஒரு நோட்டு வேணும்.
அப்படி எப்படி வாங்கி தர முடியும்? ஹோல்சேல் கடையில் போனால் யாருக்கும் பண்ணிக்குவாங்க.
என்ன பண்ணுறது அப்புறம்? இன்னைக்கு வாங்கிக்க, அப்புறம் நாளைக்கு பார்க்க.
இது எவ்வளோ அந்த நோட்டு?
என்ன இது ஒரு டாலரா?
ஆ, இது நம்ம எழுதலாமா?
அப்படின்னா இது கொஞ்ச நாள். டி
Durga
Devi
Gandhi.
Devi Durga Devi Gandhi.
ஒரு தடவை எழுதுனா அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். சரி விட்டுருவோமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காமிச்சிருங்க உங்களோட புக்கெல்லாம்.
என்னோட கண்ணு மெயினா என்னோட கண்ணு
லிப்ஸ்டிக் பென். இது லிப்ஸ்டிக் நினைக்காதீங்க, இது வந்து பென். எப்படின்னா இது வந்து நிப்பு கொடுத்துருப்பாங்க, அது எப்படி எழுதுனா எழுதும் அழகா இருக்கும். பின்னாடி நல்லா எடுத்து கொடுப்பாங்க.
டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. அக்கா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், சோபினாலும் தெளிவாக பேசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் போயிட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்க பாத்தீங்களா
பாப்பாங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்பா?
வருஷம் வருஷம் நாங்கள் வாங்கி வச்சிருவோம், இந்த வருஷம் நாங்கள் மறந்துட்டோம். பாப்பாங்களே கேட்டாங்க என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு அவங்களே காமிப்பாங்க.
See here. இங்க சுத்துவேன் டாடி. எல்லாரையும் நான் சுத்திட்டேன்.
அடுத்தது அது காமிச்சிரு, மேஜிக் புக்கு
மேஜிக் புக் எழுதுனா ஒரே ஒரு வாட்டி தான் எழுதிட்டு இருக்க.
காமிச்சிரு. சோபிகா எழுதணும், ரித்திகா புக்கில் எழுதக்கூடாதுன்ட்டு அந்த பிள்ளை என்னமோ. காமிச்சிரு.
ஓகே,
அந்த புக்கு ஆனால் நல்லா இருக்கு. அதுக்கு மேலே பிளாக் பெயிண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
பிளாக் இதுக்கு அடுத்து இதுக்கு மேலே பிளாக் கலர் அடிச்சுன்னா மறுபடியும்
பிளாக்
திரும்ப எழுதிக்கலாம் கதை.
கொஞ்ச நேரம் காயணும்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜூஸ்.
என்னோடது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லிப்டிக் பேனாவாம்.
நான் ஃபர்ஸ்ட் இந்த ஜூஸ் குடிக்க போறேன்.
இந்தா ஜூஸ்ல அப்புறம் குடிச்சிக்கலாம். எந்த நேரம் தின்னுக்கிட்டே இருக்காது, வாய் கொஞ்சம் கேப் கொடு.
ஓகே.
காலையிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா நான்லாம் ஸ்கூல் நீ ஸ்கூல் போகிறப்ப இந்த மாதிரி மொத்தமாக பெண்ணு வாங்கியிருக்கியாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பார்டர் எழுதுவோம்ல, கொஸ்டின் எழுதுறதுக்கு ஒரு பெண்ணு, அதுவா என் மகன்லாம் அட்டை அட்டையாக தான் வாங்குறான், ஒரு பெண்லாம் வாங்குறதுல தான்.
ம்.
ப்ரஷ் பென் அது. நான்லாம் ஒரு பேனா வாங்குறதுக்கே எங்கள் அப்பாட்ட 9 நாள் அழுவோம் இல்லை. இப்போல்லாம் மொத்தமாக வாங்கிட்டு எல்லாம் வாழ்வு தான்.
இது பார்த்தீங்கன்னா என்னோட பார்சல் ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆமாம், அந்த கத்திரிக்கோள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டேன். ஊசி போட்ட உடனே எனக்கு சரியாகி போச்சு. எப்படி சரியானுச்சுன்னா, அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதனாலே சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, குரல் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்தாவே மாறிடுதுங்க.
ம்.
இவ்வளோ பகல் டைமில் மட்டும் நல்லா இருக்கும், நைட்டில் கட்டிக்குமோ? ஓ, இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னது? ஐ
என்ன?
Moisturiser,
face mask, face mask
yes moisturiser.
Face mask.
நான் நிவ்யாவோடது ஆர்டர் போடணும்னு நினச்சி பான்ஸோடது ஆர்டர் போட்டுட்டேன். சரி பரவாயில்ல, இப்போ தான் பேரே படிக்கிற ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். இது கம்மி தான், ஆஃபரில் 150யா 250. இதோட original rate பார்த்தீங்கன்னா 440 ரூபா.
R
ஆஃபரில் வந்து எனக்கு 250 கிடச்சிது. சரி பரவாயில்ல, எதையோ ஒன்று போடுவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பிரியாணி, கிறிஸ்மஸ் பிரியாணி. என்னது இது? என்னோடய friend கொடுத்து அமிச்சாங்க.
I K
என்னங்க வரமாட்டேங்குது?
R I I
இவ்வளோ நேரம் திறந்தது தயிர்
T
raita. இல்லைன்னா ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் நாங்கள் திரும்ப கொடுத்துருந்தோம். மீன் குழம்பு.
I K.
உன் ஃப்ரெண்ட் ஏதாவது கொடுத்தாங்களா? ஆ, இது என்னன்னு தெரியலையே, ஊற்றி போச்சு.
ம்.
ஏங்க
ம். எத்திக்காத கூட ஆமா.
இது வந்து ஏதோ சிக்கன் ஏதோ வறுவல் மாதிரி பண்ணியிருக்காங்களாட்டுது.
என்ன பண்ணிட்டு இருக்கு?
இதுதான் பிரியாணி.
Durga Gandhi Shobi.
இந்தா பிரியாணி. ஆக்சுவலாக இன்னைக்கு எங்கள் வீட்டிலே பிரியாணி இருந்திருக்கும். இந்த வீணாக போன தொண்டனால நான் வந்து பிரியாணி செய்யலை. இது என்னது?
உனக்கு என்ன மாதிரி கலர் வந்து? ஏய், எனக்கு உனக்கு மட்டும் கலர் கலராக வந்திருக்கு, எனக்கு மட்டும் ஒரு பிங்க் கலர்ல வந்திருக்கு.
அனிதாக்கா, அனிதாக்கா என்னது?
Blue colour.
plum கேக்கும் கேசரியும். இந்நேரம் கிறிஸ்மஸ் டைம்ல நம்ம அந்த காம்பவுண்ட்ல இருந்திருந்தா எத்தனை கேக்கு நம்ம வீட்டில் இருந்திருக்கும்ல. இங்க யாருமே கிறிஸ்டின் இல்லை.
அப்படின்னா நம்ம இந்து இல்லையா?
அப்படிதான் இந்து குந்து எல்லாம் ஒன்றுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாப்பா எல்லாம் சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
முடிஞ்சா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
முடியலைன்னா
முடியல ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
மொத்தத்தில் எதையோ ஒன்று பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.
இல்லைன்னா கிரீன் ஹார்ட்.
எங்களோட கலெக்ஷன்ஸ்ல பிடிச்சிருந்ததுன்னா பிங்க் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அம்மாவோட கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
இப்போ நீங்கள் என்ன கலெக்ஷன் காமிச்சிங்க?
இந்த கலெக்ஷன்.
ஓஹோ, சரி டாடா.
பாய்.
Bye bye, tata, see you.